வணக்கம் சார், யார் பேசுறீங்க?
நான் மணப்பா மணப்பாறையிலேருந்து மஹபூப் கான் பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
சார் அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
கலைக்கலாம் கலைக்கலாம் வரேங்க.
ஆ ஆ
உங்கள்கிட்ட நான் இணைப்பு கிடைச்சது ரொம்ப நன்றிங்க
மகிழ்ச்சி ஐயா.
ஐயா. நான் கடனோட உச்சத்தில் கொஞ்சம் இருக்கேங்க.
ம்
நான் மட்டும் இல்லை, எங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எல்லாமே கடனில் தான் இருக்கோம்.
சரி
அதுக்கு என்னங்க பண்ணுறது?
ஐயா, நான் என்ன நிகழ்ச்சி இந்த எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
நான் இப்போ ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளாக பார்த்துட்டு இருக்கேங்க. சேலத்தில் கூட இது அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்க.
ஓ சரி, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் ஹோட்டல் தொழில் வச்சுருந்தேங்க.
அசைவ ஹோட்டலில்.
ஆமாங்க.
இன்னைக்கு முஸ்லீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சென்னையிலேருந்து திருச்சி போகும்போது இந்த அஸ்வின் ஒரு ஹோட்டல் இருக்குது பெரம்பலூர் அவுட்டரில்.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா வந்து சுத்த சைவ ஹோட்டல், நூறு பேர் சாப்பிட்றாங்கன்னா நூறு பேரில் தொண்ணூத்தெட்டு பேர் முஸ்லீம்ஸ் தான் சாப்பிட்றாங்க சார்.
ஆ சரிங்க.
வேற இந்துஸ்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து பிரியாணி கடையில் உட்காந்துருக்காங்க.
ஆ சரிங்க.
நான் இது வந்து இந்து முஸ்லீம்காக சொல்லலை, நான் உங்களோட மதத்தை பற்றி ரொம்ப அதிகமாக உயர்த்தி சொல்றேன் சார்.
ஆ
ஒரு பிரபல டிவியில் நான் பேசும்போது, ஒரு வருஷம் பேசும்போது, உங்ககிட்ட இருக்க பெரிய குணம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ எல்லாருமே கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு ஒரு பக்குவம் வந்து முஸ்லீம்ஸ் இருக்கு சார்.
ஆ சரி.
நம்பர் ரெண்டு, யாருமே அம்மா அப்பாவை ரோட்டுக்கு விடுறதில்ல சார்.
சரிங்க.
அதாவது இந்த சென்ஸ் வந்து ஹோமேஜில் தங்க வைக்கிறதில்ல. மூன்றாவது விஷயம், அந்த இன்ஷா அல்லா கடவுளின் பேரால் தான் எல்லா விஷயமும் பண்றீங்க. நான் உங்களுக்கு சொல்றது ஒரே ஒரு விஷயம், நீங்க வந்து உங்க லைஃப்ல இந்த இந்த பிரச்சனை தடுமாற்றம் இருக்குன்னா நீங்க அஞ்சு முறை துவா பண்றீங்களா?
ஆ பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே. நீங்க வந்து இப்ப இந்த விஷயத்தை இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா, வாஸ்து என்பது முஸ்லீம் மதத்துல வந்து நம்புறது சரியா?
ஆமாம்,
முஸ்லீம், தூய முஸ்லீம்.
நம்புறது இல்லைங்க. கடனோட உச்சத்தில் இருக்கனால.
அதான் ஐயா, எந்த நீங்க வந்து கடனோட உச்சத்துக்கு இருக்கீங்க இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, குதிரை வந்து உச்சக்கட்ட வலி இருந்தா தான் வெற்றி பெறணும் சார். அது வந்து ஒரு ரேஸ்ல ஓடுதுன்னா பின்னாடி இருந்து ஒரு குச்சி வச்சு குத்துவாங்க, ஒரு இரும்பு குச்சி வச்சு குத்துறாங்கன்னா அதுக்கு வலியோட உச்சத்தை தான் அது ஜெயிக்கும் ஒழிய வெற்றினா என்னன்னு தெரியாது. உங்களுக்கு கடவுள் உச்சக்கட்ட பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா கடவுள் உங்க பக்கத்துல இருந்து உங்களை காப்பாத்துவார் சார். அவர் உங்களை நிச்சயமா தள்ளி விட மாட்டார். மேல இருந்து குதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களை பறக்க கத்துக் கொடுப்பார், இல்ல தாங்கி பிடிப்பார் சார். அப்ப இந்த இடத்துல உங்க மதத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க போறீங்க. நீங்க வந்து கடவுளை நம்புறீங்க, நான் என்னுடைய அல்லாஹ் மிகப்பெரியவர், அல்லாஹ் மட்டும்தான் உண்மை அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா இந்த வாஸ்து ஜோதிடம் பக்கம் நீங்க வரக்கூடாது சார். நீங்க வர பட்சத்துல இப்போ வந்து நீங்க எதை தின்னா பித்தம் தெரியுன்ற போற ஒரு மனநிலை இருக்கும்போது உங்க பிரச்சனை பெரிதாகும் சார். சோ தயவுசெய்து கடவுளை நம்புங்க. நீங்க நிறைய அந்த சைவ உணவுக்குள்ள போயிடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பிக்கை இல்லாமல் இந்த துவா பண்றதுல எந்த விஷயமும் கிடையாது சார். நம்பிக்கையோட பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய முஸ்லீமா மாறுங்கள். முடிஞ்சா ஹஜ் பிரயாணம் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. பிரம்மாண்டத்தின் உச்சத்தை நீங்க தொடுவீர்கள். அன்பான வார்த்தைகள். வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணா.